கடந்த வாரம் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே முன்னாள் கைதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு கையொப்ப போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அது கணிசமான அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. விசேஷமாக தமிழ் மக்கள் மட்டத்திலே தங்களுக்காக போராடி ஒரு அரசியல் தீர்வொன்றை பெறுவதற்காக, தமிழ் மக்களுடைய உரிமைகளை அடைவதற்காக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட ஒரு நிலையிலே அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அரசாங்கத்தாலேயே ஒரு சட்டவிரோதமான ஒரு ஒரு கொடூரமான ஜனநாயகத்தையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீறுகின்ற மதிக்காத ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே அந்த கருத்து ஸ்ரீலங்கா அரசினாலே சர்வதேச மட்டத்திலே விசேஷமாக ஐநா மனித உரிமை பேரவையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சூழலிலே, அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டம் ஒரு சட்டத்தின் ஆட்சி முறைமைக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு முரணான ஒரு விடயமாகவும் ஒரு கொடூரமான ஒரு சட்டமாகவும் அது தொடர்ந்தும் சட்ட புத்தகங்களிலே அனுமதிக்க முடியாது என்றதும் அது முற்றிலும் நீக்கப்பட்ட ஒரு புதிய சட்டம் சர்வதேச மட்டத்திலே சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக கொண்டு வரப்பட வேணும், அல்லது ஆக குறைஞ்சது வந்து இருக்கக்கூடிய சட்டத்தை முற்றுமுழுதாக மாற்றி அமைத்து அது சர்வதேச நியமங்களுக்கு ஒப்பானதாக திருத்தப்பட வேணும் என்ற கருத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மிக மோசமான சட்டத்தின் ஆட்சியை முற்றுமுழுதாக மீறுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் ஏனையோர்களை தொடர்ந்தும் சிறையிலே வைத்திருப்பதை நியாயப்படுத்த முடியாதென்ற வாதம் கணிசமாக இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையில்தான் அனைத்து தரப்புகளும் கட்சி பேதங்களுக்கு அப்பாலே, அரசியல் கருத்துகளுக்கு அப்பாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏனையோர்களையும் விசேஷமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த கருத்து இன்றைக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு கையொப்ப போராட்டம் ஊடாகவும் பொதுவாக வந்து வடகிழக்கிலே ஒரு மேலோங்குகின்ற ஒரு கருத்தாக நிலைநாட்டப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த சூழலிலே நீதியமைச்சர் திரு ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் அப்படி அரசியல் கைதிகள் என்ற ஒரு தலைப்பிலே எவருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதாக இல்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அதை சொல்வதற்கான அரசியல் பின்னணிதான் காரணம். ஏனென்றால் இதுக்கு முதல் அவருடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்திலே யாழ்ப்பாணத்துக்கும் வடக்குக்கும் வவுனியாக்கும் மற்றது வடகிழக்குக்கும் சென்ற பொழுது மிக தெளிவாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளாக அறிமுகப்படுத்தப்பட்ட அல்லது இன்னும் வழக்குகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது அந்த சட்டம் முற்றுமுழுதாக வந்து சட்டத்தின் ஆட்சியை மீறுகின்ற ஒரு விடயம் என்ற கருத்தை ஆணித்தரமாக வந்து பதிவு செய்திருந்த ஒரு சூழலிலே அவர்களே அரசியல் கைதிகள் என்ற சொற்பதங்களை வந்து பாவித்த ஒரு சூழலிலே இன்றைக்கு நீதியமைச்சர் அந்த நிலப்பாட்டில் இருந்து பின்வாங்குறாராக இருந்தால் அது ஒரு அரசியல் காரணமாக மட்டும்தான் இருக்கலாம். ஏனென்றால் இதுக்கு முதலும் வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறதாக அறிவிக்கின்ற பொழுதும் வந்து அது ஒரு அரசியல் தீர்மானம். ஆகவே அதுல இருந்து பின்வாங்குறதாக இருந்தாலும் வந்து அது ஒரு அரசியல் காரணமாகத்தான் இருக்கலாம். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி இன்றைக்கு அதனுடைய ஒரு பிரதான அங்கமாக வந்து ஜேவிபி அமைப்பு இருக்கின்றது. ஜேவிபி அமைப்பும் வந்து ஆயுதம் ஏந்தி போராடின ஒரு அமைப்பு. ஜேவிபி அமைப்புக்கு எதிராக வந்து இந்த மிக கொடூரமான பயங்கரவாத தடுப்புச் சட்டம் வந்து பாய்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்ட காலப்பகுதியிலே வந்து அவர்கள் அனைவரும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் ஜேவிபியும் ஏனையோர்களும் வந்து அறிமுகப்படுத்தினவை. இன்றைக்கும் கூட ஜேவிபி தன்னுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் கைது செய்யப்படுற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அரசியல் கைதிகளாகத்தான் அறிமுகப்படுத்துகிறார். ஜேவிபியுடைய ஆயுத போராட்டம் அளிக்கப்பட்டதுக்கு பிறகும் அவர்களுடைய செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் இல்லாட்டி பழிவாங்குகின்ற பொழுதும் கூட அது ஒரு அரசியல் பின்னோக்கத்துக்காக நடக்கின்ற விடயமாக வந்து அவர்கள் மிக தெளிவாக வந்து பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுதும் கூட அவர்கள் ஆட்சியில இருந்திருக்காவிட்டால் வந்து வேறொரு தரப்பு ஆட்சியில இருந்து அவர்களுடைய அணியிலே இருக்கக்கூடிய எவரும் கைது செய்யப்படுகின்ற பொழுது அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காக நடக்கின்ற அரசியல் கைதிகளை அவர்கள் அரசியல் கைதிகளாகத்தான் கணிக்கின்ற பழக்கம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனால் அதே நிலையிலே வடகிழக்குல வந்து தமிழ் மக்களுடைய உரிமைக்காக வந்து போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாது என்று இன்றைக்கு தேர்தலுக்கு பின்னிய காலத்துல வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய நீதியமைச்சர் அறிவிக்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்கலாம் வந்து அதை இனவாதம். சிங்கள தரப்புகளுக்கு அரசியல் கைதிகள் என்ற சொற்பதம் பாவிக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினாலும் வந்து அது ஏதோ ஒரு நியாயத்தின் அடிப்படையில் தான் நடந்திருக்கும். ஆகவே அவர்கள் அரசியல் கைதிகள் தான். அவர்கள் பிடித்து அவர்களுக்கு எதிராக வந்து வழக்குகள் தாக்கல் செய்கிறது எல்லாமே வந்து அரசியல் பழிவாங்கல் என்ற அடிப்படையிலே நியாயப்படுத்துறதாகவும், ஆனால் தமிழர்களுக்கு வந்து அதே அடிப்படையில் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் அரசியல் கைதிகள் அல்ல, மாறாக அவர்கள் சட்டவிரோதமாக நடந்து சட்டம் சரியான வகையிலே அவர்களுக்கு எதிராக பாய்ந்திருக்கின்ற ஒரு கருத்தோட பதிவு செய்கின்ற நோக்கத்தோடு தான் அவருடைய அந்த கொள்கை மாற்றம் நடைபெற்றிருக்கிறதாக வந்து நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இது உண்மையிலே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனக்கு தனிப்பட்ட முறையிலேயும் வந்து ஹர்ஷன நாணயக்கார அவர்களை வந்து தெரியும். நான் எதிர்பார்க்க இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அந்த நபர் எடுப்பார் என்று. அவர் ஒரு பதவியில இருந்தாலும் கூட அந்த பதவிக்கு இருக்கின்ற நபர் வந்து தன்னுடைய தன்னுடைய அறிவும் தனக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்னணியையும் வலிமையாக கொண்டு வரும். ஆனால் அப்படி இருக்க வந்து ஹர்ஷன நாணயக்கார என்ற நபரும் நீதியமைச்சர் என்ற பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் கடந்த காலங்களிலே இருந்த நீதியமைச்சர்களுடைய மிக மோசமான ஒரு பிற்போக்குவாத ஒரு நிலைப்பாட்டுக்கு இணைந்து போகின்ற வகையிலே கருத்து தெரிவித்து இருப்பது ஒரு பலத்த ஏமாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம் மட்டுமல்ல, அது உண்மையிலே வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்ற அந்த விஷயத்தை நாங்கள் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புகின்றோம். இது இன்னும் இன்னும் இந்த தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்திலே வந்து தாங்கள் வடகிழக்கை பொறுத்தவரையிலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக வந்து ஒரு நம்பிக்கை ஒன்றை மக்களிடம் வந்து கொண்டு சென்றது எல்லாமே வந்து ஒரு நாடகம் என்றதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இந்த அரசியல் கைதிகளுடைய விடயம் அமைந்துள்ளது. இதே போன்று இந்த காணி விடுவிப்பு இராணுவத்தாலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தனியாருடைய காணிகள், அரசு காணிகள் மக்களுடைய தேவைக்காக பயன்படுத்தாமல் மாறாக நேரடியாக மக்களுடைய நிலங்களுக்கு நேரெதிராக தங்களுடைய தனிப்பட்ட உரிமைகளை மீறுகின்ற வகையிலேயும் சமூகம் என்ற வகையில வந்து தங்களுடைய நிலங்களை பாதிக்கின்ற வகையிலேயும் வந்து பாவிக்கிறதை தாங்கள் நிறுத்தப் போவதாக வந்து அறிவித்த நிலையிலேயும் தையிட்டி விகாரை காணி சம்பந்தமாக இதுவரைக்கும் அவர்கள் மௌனம் சாதித்து கொண்டு வருகின்ற விடயமும் இந்த அரசாங்கத்துடைய இரட்ட வேடத்தை அம்பலப்படுத்துகின்ற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தையிட்டி விகாரை என்றது முற்றுமுழுதாக வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு விடயம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கமே வந்து ஒரு அறிக்கை ஒன்று அரசாங்க அதிபர் மற்றது தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திடம் வந்து கேட்ட இடத்திலே அந்த அறிக்கை எழுத்து மூலமாக ஆவணம் கொடுக்கும். தனியாருடைய அந்த இன்றைக்கு கட்டப்பட்ட சட்ட சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட இருக்கின்ற காணியுடைய தனியாருடைய உறுதிகள் உடைய பிரதிகள் உட்பட பழைய திசவிகாரை இருந்த பழைய காணி உடைய உறுதி சேர்த்து அந்த பெயர் விவரங்கள், அளவுகள் அது அனைத்து அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் அது சம்பந்தமாக ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் இருப்பது அனைத்துமே வந்து அவர்களுடைய போக்கிலையும் கடந்த அரசாங்கங்களை போன்று ஒரு இனவாத நோக்கம்தான் இருக்கின்றது என்ற ஒரு முடிவுக்கு வராமல் இருக்க முடியாது வராமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இது அனைத்துமே வந்து சிங்களவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் வந்து ஒரு சட்டம், தமிழருக்கு வந்து வேறொரு சட்டம் என்ற அடிப்படையிலே தான் நடக்கின்றது. அந்த வகையில வந்து நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த முன்னாள் போராளிகள் உடைய இந்த முயற்சிக்கு அனைத்து மக்களும் அதுக்கு ஆதரவு தர வேண்டும், அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட தமிழருடைய விடுதலை போராட்டம் சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட அனைத்து தரப்புகளையும் வந்து நிபந்தனை இல்லாமல் வந்து விடுவிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை இன்னும் ஆணித்தரமாக முன்வைப்பதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.